வணக்கம். Magaram. Magaram ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படலாம் மற்றும் வெற்றிகரமான வேலையை பெறலாம். நீங்கள் இடமாற்றம் செய்யக்கூடிய வேலையில் பணிபுரிந்தால் இந்த நேரமும் அதற்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சிறந்த வெற்றியை தரும். உங்களின் முயற்சிகள் மற்றும் உங்கள் வணிக கூட்டாளியின் கூட்டு முயற்சியால் உங்கள் தொழிலை முன்னோக்கிக் கொண்டு செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். ஐந்தாம் வீட்டில் நான்கு கிரகங்கள் அமர்வதால் உங்கள் செறிவை மறைக்கும். ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் புதன், சுக்கிரன், குரு மற்றும் சூரியன் போன்ற கிரகங்கள் சுபமாக இருப்பதால் நீங்கள் உங்கள் கல்வியில் அதிக வெற்றி கிடைக்கும். செவ்வாய் தனது சொந்த ராசியில் நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்பத்திற்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். நிலம் மற்றும் சொத்துக்கள் கையகப்படுத்தப்படலாம். சொந்தமாக வீடு கட்ட நினைத்தால் அதிலும் வெற்றி பெற்று வீடு கட்டும் கனவு நனவாகும். உங்கள் உறவில் நீங்கள் காதல் நிறைந்திருப்பீர்கள். உங்கள் காதலியிடம் நெருங்கி வருவீர்கள். உங்கள் முழு மனதுடன் அன்புக்குரியவரை நேசிப்பீர்கள் மற்றும் எங்காவது வெளியே அழைத்துச் செல்வீர்கள் மற்றும் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் இருக்கும். செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்து பதினொன்றாம் வீட்டை பூரண பார்வையுடன் பார்த்தால் சுக்கிரன், சூரியன், புதன், குரு ஆகிய கிரகங்கள் ஐந்தாம் வீட்டில் இருந்து பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார்கள். இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நல்ல வருமானத்தை அளிக்கும். சனி நான்காவது வீட்டையும் பாதிக்கும். இதன் காரணமாக நான்காவது மற்றும் ஐந்தாம் வீடுகள் குறிப்பாக கிரகங்களால் பாதிக்கப்படும். எனவே உங்கள் உடல் நல பிரச்சினைகள் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam. Kumbam ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். கும்ப ராசிக்காரர் இந்த மாதம் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
சிறு பேச்சுக்களில் நேரத்தை வீணடிக்காதீர்கள், ஏனென்றால் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுடன் தொடர்பு கொண்டு பல்வேறு வகையான விஷயங்களைப் பற்றி அவர்களிடம் பேசலாம் மற்றும் அங்கும் இங்கும் கிசுகிசுப்பதைக் காணலாம். இதனால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள் உங்களிடம் முற்றிலும் ஒத்துழைக்கும் மனப்பான்மையை கடைபிடிப்பார்கள். இதன் காரணமாக உங்கள் வேலையில் நல்ல வெகுமதிகளை பெறுவீர்கள். நீங்கள் செய்ய விரும்பும் எந்த வேலையிலும் அவர்களின் உதவி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து மகிழ்ச்சியை அதிகரிப்பார் மற்றும் உங்கள் வியாபாரம் தொடர்பாக அரசாங்க துறையிலிருந்து சில பெரிய வேலைகளை பெறலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான புதன் மாதத்தின் முற்பாதியில் நான்காம் வீட்டில் அமர்வதால் குடும்பச் சூழல் உங்கள் படிப்பை நேரடியாக பாதிக்கும். இருப்பினும் குடும்பச் சூழல் ஓரளவு சாதகமாக இருக்கும். இது உங்களை நிம்மதியாக வைத்திருக்கும் மற்றும் படிப்பில் கவனம் செலுத்த முடியும். நான்காம் வீட்டில் குரு, சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற நல்ல கிரகங்கள் அமர்வதால் தாய் தந்தையரின் உடல் நல குறைபாடுகள் குறைவதோடு வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வீட்டில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பேண குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்களால் இயன்றவரை முயற்சி செய்வார்கள். ஒருவருக்கொருவர் மரியாதை அதிகரிக்கும் மற்றும் வீட்டின் அலங்காரத்தில் அதிக கவனம் செலுத்துவோம். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் குரு ஆகியோருடன் நான்காவது வீட்டில் அமர்வதால் உங்கள் காதல் வாழ்க்கை சீராக இயங்கும். நீங்கள் விரும்பினால் உங்கள் அன்புக்குரியவரைப் பற்றி உங்கள் குடும்பத்தினருக்கு அறிமுகப்படுத்தலாம். அவர்கள் குடும்பத்தில் அங்கீகாரத்தை பெறுவார்கள். இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் வீட்டின் அலங்காரம் மற்றும் வீட்டு செலவுகள் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலை நன்றாக இருக்கும். ஆனால் அதிக செலவுகள் காரணமாக நீங்கள் அதைவிட அதிகமாக செலவழித்ததாக சில காலம் உணர்வீர்கள். ராசி அதிபதியான சனி பகவான் தனது சொந்த பலமான ராசியான கும்ப ராசியில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பழைய நோய்கள் குறையும். பழைய நோய்களில் இருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கிய நன்மைகளை பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம். மீனம் ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான குரு, சூரியன், புதன், சுக்கிரன் ஆகியோருடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் அமர்ந்து மூன்றாம் தேதி முதல் உதயமான நிலைக்கு வருவார். இதன் காரணமாக உங்களின் சாதகமாக செயல்திறனை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் உங்கள் சக ஊழியர்களை ஓரளவு சார்ந்து இருப்பீர்கள். நீங்கள் ஏதேனும் தொழில் செய்தால் ஏழாவது வீட்டில் கேதுவின் இருப்பு மாதம் முழுவதும் இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் விரும்பிய முடிவுகளைப் பெறுவதில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடலாம். ஆனால் நீங்கள் பொறுமையை இழக்க வேண்டியதில்லை. உங்கள் திறமையை அதிகரித்து படிப்பில் முழு கவனம் செலுத்துவீர்கள். அதன் காரணமாக தேர்வில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு பெரிதும் பாராட்டப்படும். அவர் ஒரு நல்ல நண்பரைப் போல உங்கள் படிப்பில் உங்களுக்கு உதவுவார். இது உங்கள் செயல்திறனை மேலும் மேம்படுத்த உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். செவ்வாய் பகவான் இரண்டாவது வீட்டில் வைக்கப்படுவார். இதன் காரணமாக நீங்கள் ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உணர்ச்சிவசப்படாதீர்கள் மற்றும் யாரையும் புண்படுத்தும் எதையும் சொல்லுங்கள். சனி பகவான் இரண்டாவது வீட்டில் ஒரு அம்சம் இருப்பார். எனவே பேச்சில் கசப்பு உங்கள் உறவை கெடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நட்பு வட்டம் மிகப்பெரியதாக இருக்கும். அவர்களில் ஒருவர் உங்கள் இதயத்திற்கு நெருக்கமாக வரலாம் மற்றும் உங்கள் மனதில் உள்ளவற்றை அவரிடம் அவளிடம் பேசுவதன் மூலம் அவரை அவளை உங்கள் காதலாக மாற்றலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு உறவில் இருந்தால் உங்கள் நண்பர்களின் உதவியுடன் உங்கள் காதல் வாழ்க்கையை இன்னும் அழகாக மாற்றுவதில் எந்த வாய்ப்பையும் விட மாட்டீர்கள். உங்கள் காதலி இதை மிகவும் விரும்புவார் மற்றும் உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சியின் உணர்வு இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையைப் பற்றி நாம் பேசினால், ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதில் சிக்கல் ஏற்படும். இதனால் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். செவ்வாய் தனது சொந்த ராசியில் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் செல்வம் சேர்ப்பதில் வெற்றி கிடைக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். நீங்கள் விரைவாகவும் அவசரமாகவும் இருப்பீர்கள் மற்றும் தவறானது என்று நிரூபிக்கக்கூடிய சில முடிவுகளை எடுப்பீர்கள். இவற்றை தவிர்க்க முயன்றால் நல்ல பணமும் அபரிமிதமும் கிடைக்கும். ராசிக்கு அதிபதியான குரு ஜூன் மூன்றாம் தேதி தன் நிலையை விட்டு வெளியில் வந்து உதயஸ்தானத்தில் நுழைவதால் உங்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். கடந்த காலங்களில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதுவும் படிப்படியாக குறையும். நன்றி. வாழ்க வளமுடன்.